ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், welcome back to Sharan Vlogs. இன்றைக்கு நாங்கள் எங்கே போக போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு திருச்செந்தூருக்கு போக போகிறோம். இப்போ இன்றைக்கு போன வீடியோ பார்த்தீங்கன்னா திருத்தணிக்கு போனாங்க, விடிய காலம் வழிகிட்டு. இன்றைக்கு திருச்செந்தூருக்கு இரவு வழிகிட்டு போகிறேன் சென்னையில இருந்து. இதுக்கும் பஸ் ஆன்லைன்லாம் புக் பண்ணினான். இந்த பஸ்ஸும் ஓகே, நல்லா தான் இருந்தது. கிட்டத்தட்ட இங்கே இருந்து சென்னையிலேருந்து திருச்செந்தூர் வந்து அடி தொங்கல்ல தூத்துக்குடி கிட்ட. அப்போ கிண நேரம் எடுக்கும், அப்படி ஒன்பது மணிக்கு அது கிட்ட எடுத்தது. இப்போ தூத்துக்குடி கிட்ட போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பக்கம் எல்லாம் என்னென்னா இந்த உப்பு உப்பளங்கள் அதிகமாக இருக்கும். ஏன்னா இந்த திருச்செந்தூர் அதில் எல்லாமே வந்தாங்கல்ல கடல் பக்கங்கள்லாம். அப்போ எங்கால இந்த உப்பளங்கள் அதில் அதிகமாக காணப்படுது. நான் போய் இறங்குனது ஒரு ஆறு ஆறரைக்கு இறங்கிட்டேன். ஆறரைக்கே நல்ல வெளிப்பாத்தான் இருந்தது இடம். போய் அதில் டீயும் வடையும் ஒன்று சாப்பிட்டுட்டு பக்கத்தில் என்ன ஆட்டோ பிடிப்போன்னு வந்தான். இதுல இருந்து கோயிலுக்கிட்ட போக இருநூறுவா சொன்னாலும் நான் கோயில் ஒரு கிலோமீட்டர் தான். அப்போ நான் நார்மலாக உள்ளுக்கு கொஞ்ச தூரம் வந்த பிறகு கொஞ்சம் காசுக்கு ஒரு ஆட்டோவை பிடிச்சோன்னு வந்துட்டேன். முதலாவது இதில் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கு. போய் குளிச்சுட்டு வந்தால் அந்த பிள்ளையாரை கும்பிட்டுட்டு தான் திரும்ப கோயிலுக்கு போகணும். அப்போ நான் தங்குறதுக்கு முதல்ல இடம் தேடி கொண்டு வந்தேன். ஏன்னா பேக் அதில் வச்சு போட்டு தான் போகணும். பேக் அதில் வைக்கிறதுக்கு இடம் இருக்குது. நாங்கள் போய் ரூம் எடுத்தால் கொஞ்சம் நல்ல மண்டு போட்டு ஒரு ரூமை தேடி எடுத்துட்டு அங்கே பேக் ஃபோன் எல்லாம் வச்சுட்டு முதல்ல போய் குளிச்சுட்டு வந்துட்டேன். நான் குளிக்க போய்க்கல நான் ஃபோன் கொண்டு போயில. பிறகு வந்து வெளிக்கிட்டுட்டு அதில் இருக்கிற பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு அதுக்கு பிறகு முருகன் கோயிலுக்கு போனான். முரு இங்கே கோயிலுக்கு வந்து தான் நாங்கள் கடலில் குளிக்கணும். குளிச்சுட்டு தான் திரும்ப போய் அங்கெல்லாம் நாளி கிணறுன்னு ஒரு இடம் இருக்குது. அங்கேயும் குளிச்சுட்டு தான் பிறகு ரூமுக்கு போய் வலிக்கிட்டுட்டு பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு, அதாவது சாரி வலிக்கிட்டுட்டு பிள்ளையார் கோயிலுக்கு போயில பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு அதுக்கு பிறகு போய் வலிக்கிட்டு கோ இங்கே வந்துட்டு, ஏன்னா குளிச்ச உடனே அந்த பிள்ளையார் கோயிலுக்கு போகணும். இங்கேயும் அந்த ரெண்டு லைன் இருக்கு. ஒன்று நீங்கள் காசு கொடுக்காம போகலாம், மற்ற நூறுரூவா கொடுத்தா நல்லா கிட்ட கொண்டே காட்டுற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உள்ளே போய்க்க உங்கள்கிட்ட ஐயர் மேர் வந்து இப்போ காசு வந்தால் அவையே கொண்டு உங்களை கிட்ட அவையே உங்களை என்ன என்னென்னு சொல்கிறது, இப்போ பர்சனலைஸ்டாக உங்களை கூட்டிக் கொண்டே எல்லா இடமும் ஒவ்வொரு சில ஒவ்வொரு மூலவர்கிட்டையும் கொண்டு போய் பூசை செய்கிற மாதிரியும் இருக்குது. இங்கே விசேஷம் என்னன்னு சொன்னால் பன்னீர் விபூதி என்று இருக்குது. அது உள்ளுக்கு நீங்கள் வாங்கலாம், ஐயர் ஐயர் மேல் விற்று கொண்டிருப்பினோம். மற்றது இந்த கோயிலுக்குரிய வரலாறு என்னன்னு சொன்னால், இப்போ திருச்செந்தூர் வந்து இப்போ அசுரனை அழிச்ச இடம் மட்டும் இல்லாமல் அதுக்கு பிறகு இங்கே வள்ளி குகை என்ற ஒரு இடம் இருக்கு. அங்கே இப்போ தெய்வ யானை திருமணத்துக்கு பிறகு வள்ளி முருகனை கோவிச்சு கொண்டு போயிருந்த குகை என்ற ஒரு இடம். மற்றது மூவர் சமாதி இருக்கு. மூவர் சமாதி வந்து இப்போ என்னன்னு சொன்னாவே வந்து முனிவர்கள்லாம் அது வந்து சில பேருக்கு ஆசீர்வாதம் கிடைச்சது இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. அதே மாதிரி அது முடிஞ்ச உடனே நான் வழிகிட்டு மதுரைக்கு வந்துட்டேன். மதுரையில ரெண்டு படை வீடு இருக்கு. இப்போ நான் மதுரை வந்த உடனே பக்கத்தில் மீனாட்சி அம்மன் கோயிலை பார்த்தேன். கோயிலுக்கு கிட்டத்தான் நான் ரூம் எடுத்திருந்தேன். அதால் எனக்கு ஈஸியாக இருந்தது. ஏன்னா மதுரை டவுன் பஸ் ஸ்டாண்டுக்கிட்டே இங்கே கோயில்கள் எல்லாமே இருக்குது. அப்போ நான் அதுக்குள்ளேயே பார்த்து புக் பண்ணேன். இது புக் பண்ணது என்ன மாதிரி அது இதெல்லாம் நான் த தனியாக ஒரு செப்பரேட்டாக போடுறேன். இங்கேயும் அதே இதுதான். நீங்கள் ஐம்பது ரூபா கொடுத்தீங்கன்னா ஃபாஸ்ட் லைனில் போகலாம், இல்லைன்னா இல்லைன்னா நார்மல் லைனில் போகலாம். அது இங்கே எல்லா கோயிலும் ஒரே மாதிரி தான். அதோட நீங்கள் இங்கே ஃபோன் உள்ளே கொண்டு போயிடாது. ஃபோன் கொடுக்குறதுக்கான ஒரு கவுண்டர் இருக்குது. அங்கே நீங்கள் ஃபோனை வச்சுட்டு நீங்கள் உள்ளே போயிட்டு வெளியில் வந்து ஃபோனை வாங்கி கொள்ளலாம்.